எப்படி இருக்க முருகா? எப்படி இருக்க? நல்லா இருக்க முருகா, நீ நல்லா தான் இருக்க. ராஜாவதாரத்தில் ஜம்முன்னு இருக்க முருகா, ஜம்முன்னு இருக்க. என் வாழ்க்கை தான் எதை நோக்கி போகுதுன்னே தெரியல முருகா. என் பெரியப்பா பையன் பத்மநாபன் பங்களா வீடு கட்டிட்டான் முருகா, பங்களா வீடு கட்டிட்டான் கட்டிட்டான். சந்தோஷமா இருக்கான் முருகா, சந்தோஷமா இருக்கான். என் வீடை பாத்தியா பாத்தியா? பழைய வீடு முருகா, தாத்தா கட்டின வீடு, பல்ல இழிச்சு நிற்கிது. சிமெண்ட் வாங்க கூட பக்கு இல்லை முருகா, பக்கு இல்லை. என்ன பண்றது? என் சித்தி பையன் செந்தில் டாட்டா கார்ல டாட்டா காட்டு போறான் முருகா, டாட்டா காட்டு போறான். என் வண்டி நடுரோட்டில் நிற்கிது முருகா, ஸ்டார்ட் ஆகலை. எப்படி ஸ்டார்ட் ஆகும்? அதுக்கு தான் பெட்ரோல் போடணுமே. பெட்ரோல் போடுறதுக்கு காசு வேணுமே முருகா, காசு வேணுங்க. காசு வாங்குறதுக்கு வேலைக்கு போகணும். நான் தான் ஒரு வேலைக்கு போனேன், அந்த வேலையை தான் நீ பிடிக்கிட்டியே. சின்ன வயசுலேருந்து நான் சின்ன சின்ன விஷயம் கேட்டிருக்கேன் முருகா, எதுவுமே நடக்க விடாம இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் புலம்பணும், நீ கேட்கணும், நீ கேட்கணும், நான் புலம்பணும். இதான முருகா. கேளு முருகா, கேளு. என் கூட படித்த பசங்களாம் பாதி வாழ்க்கை தாண்டிட்டேன் முருகா. கல்யாணம், குழந்தை, வீடுன்னு போயிட்டான். நான் இன்னும் ஸ்டார்ட்டு கூட பண்ணல முருகா, ஆரம்பிக்கவே இல்லை. அப்படியே புலம்பி புலம்பி நான் பைத்தியமாயிரும் முருகா. சந்தோஷமா இரு முருகா, நீ சந்தோஷமா இருக்கா. எவன்டாவன் முருகா, ஒரு நிமிஷம் முருகா, எவனோ காலிங் அடிச்சிருக்கான், நான் போய் பார்த்து வந்து புலம்பே முருகா, கண்டிப்பாக புலம்பேன், நீ கேட்கணும். வரேன் வரேன்.
வணக்கம்.
யாருங்க நீங்கள்? என்ன வேணும்?
நீங்கள் ரொம்ப புலம்பிக்கிட்டு இருந்தீங்களாம்மா, அதான் உங்களை நேரில் பார்த்துட்டு வர சொல்லி எங்கள் பாஸ் அனுப்பி விட்டார்.
மாசா? யார் அது?
நீங்கள் இப்போ யார்கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்க?
நான் லார்டு முருகன்ட்ட பேசிகிட்டு இருந்தேன்.
அவர் தான் எங்கள் பாஸ்.
புரிஞ்சிருச்சு, நல்லா புரிஞ்சிருச்சு. இந்த நூதன முறையில் வீடு புகுந்து திருடுவாங்களே அந்த கோஷ்டி தான் நீங்கள். இங்கே பாரு, லாக் கூட உடஞ்சிருக்கு, மாற்ற கூட என்கிட்ட காசு இல்லை, வீட்டில் ஒன்றுமே இல்லை. நீ வேற எங்கேயாவது போய் நல்லா பெரிய வீடாக போய் பாரு.
உங்கள் மனுஷங்களை எங்களால் புரிஞ்சிக்கவே முடியலையா? கடவுள்கிட்ட அது வேணும் இது வேணும்னு கேட்டு புலம்பிக்கிட்டே இருக்கிறீங்க. சரி, உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணலான்னு சொல்லிட்டு வந்தால் நம்ப மாட்டேன்றீங்க. இப்போ நான் என்ன பண்ணால் நீ என்னை நம்புவ?
யோ, நான் ஆல்ரெடி நொந்து போயிருக்கியா, வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சாதையா, போயா.
உங்களுக்குலாம் ஏதாவது மந்திரம் மாயாஜலம் அப்படிலாம் பண்ணாதான் கடவுளே நம்புவீங்க இல்லையா? சரி, நான் ஒரு வரம் கொடுக்குறேன், என்ன கேட்டாலும் கிடைக்கிற வரம். ஆனால் ஒரு கண்டிஷன், இந்த வரத்தை நான் உனக்கு கொடுக்க மாட்டேன். நீ யாரையாவது கை காட்டின அப்படின்னா அவங்களுக்கு நான் அந்த வரத்தை கொடுப்பேன். அப்போ நீ என்னை நம்புவியா?
அதையும் பார்த்துருவோமே.
சரி, யாராவது ஒருத்தர் நீயே கை காட்டு.
ஆ, இன்னைக்குன்னு தெருவில் ஒருத்தரையும் காணுமே. ஆ, இதான் இருக்காரு. அண்ணா, முத்துசாமி அண்ணா, ஒன்று மான, ஒரு நிமிஷம் சீக்கிரண்ணே, சீக்கிரம் வாண்ணா.
ஓ, என்னம்மா ஏன் கூப்பிட்ட?
யோ, உனக்கு என்ன வேணா கேளியா, நான் தரேன்.
ம் ஆமாம்மா, நானே ஒன்று ஏறணும்னு நினச்சிருந்தேன். ஒரு வாரமாக உழவு கட்டாமல் தப்பிச்சுட்டு இருந்தப்பா. இன்னைக்கு டீ கடையில் பார்த்து பிடிச்சிட்டான். வீடு வரைக்கும் வந்துட்டு கத்துவாம்மா. வந்து ஒரு ஐநூறுரூவா இருந்தால் கூட ரெண்டு நாள் திருப்பி கொடுத்துட்றேன்.
யோ, இது சாரு நம்மளுக்கு தெரிஞ்சவர், நீ என்ன கேட்டாலும் கொடுப்பாரியா. நல்லா பெருசா கேளியா, பெருசா.
உரஸ்தாங்களா? ம் சரி, ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துறேன்.
இந்தாங்க நீங்கள் கேட்ட ஆயிரம் ரூபா.
ரொம்ப நன்றி சார். ரெண்டு நாள் திருப்பி கொடுத்துறேன் சார். வரேன் சார். ஆயிரம் ரூபா கிடச்சிது. ஐநூறுரூவா உழுகாரனை கொடுத்துட்டு ஐநூறுரூவாவில் சிக்கன் செஞ்சு சாப்பிட்ருவோம். <laughs>
<laughs> தம்பி, உங்கள் மனுஷங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் நீங்கள் திருப்தி அடைய போகிறதும் இல்லை.
அது சரி, மனுஷனுக்கு என்ன வேணும்னு தெரியாதுதான். ஆனால் நீங்கள் தானே எங்களை படைச்சிங்க, உங்களுக்கு தெரியுமே எங்களுக்கு என்ன வேணும்னு. அதை கொடுத்தா நாங்கள் சந்தோஷமா இருந்துட்டு போகிறோம்.
தம்பி, இந்த கேள்விக்கான பதிலை நான் சொன்னால் அது உனக்கு புரியாது. இந்த பதிலை புரிஞ்சுக்கிற அளவுக்கு பக்குவம் இருந்திருந்தா நீ இந்த கேள்வியை என்கிட்ட கேட்டிருக்க மாட்ட.
ஒன்றும் புரியலையே.
அதான் கமலஹாசன். இல்லை இல்லை, அதான் கடவுள்.